இலங்கையை நிலைகுலைய வைத்துள்ள சூறாவளி தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள். இலங்கையை மீட்டெடுக்க முன்வரும் சர்வதேச நாடுகள். நாட்டில் 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிகப்பு எச்சரிக்கை. மலையக பகுதிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்த குற்றச்செயலை மேற்கொண்டால் 5 ஆண்டுகள் சிறை எச்சரிக்கும் அரசாங்கம். இலங்கைக்கு உதவுவதில் தொடர் சிக்கல். இந்திய எல்லையில் இரு நாட்களாக காத்திருக்கும் சிறப்பு விமானம். இலங்கையை பாதித்த டித்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட 22 மாவட்டங்களை தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பல நாட்களாக பாதித்த பாதகமான வானிலை, கனமழை மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட சேதங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதற்கமைய கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, ஹம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், ரத்னபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகிய தேசிய பேரிடர் வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளி காரணமாக கண்டி மாவட்டத்தில் அதிகளவானவர்கள் உயிரிழந்துள்ளதாக தேசிய இடர்காப்பு மத்திய நிலையம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க பல சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளது. அதன்படி நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கமைய சர்வதேச மனிதாபிமான நட்பினூடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரித்துள்ளது. இதற்கமைய 1 மில்லியன் நியூசிலாந்து டாலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதன்படி 8,09,000 அமெரிக்க டாலர்கள் நிவாரண நிதியாக இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்க உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் அனர்த்த நிவாரண பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியன இணைந்து நன்கொடை திட்டங்களை ஆரம்பித்துள்ளது. இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் 10 மில்லியன் இலங்கை ரூபாவை திரட்டியுள்ளது. மேலும் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் இலங்கைக்கு பாரிய உதவிகளை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதன்படி பின்வரும் மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் பதுளை, ஹப்புத்தல, ஹாலிஎல, ஹந்தாகட்டிய, பாசறை, மீகஹாவுல, ஊவா பரணகம, வெளிமட, லுணுகல, எல்லை, பண்டாரவளை, சொர்ண தோட்டம் மற்றும் ஹல்துமுல்ல ஆகிய பகுதிகளும், கண்டி மாவட்டத்தில் உடபலாத, ஹங்கவட்ட கோரல, உடுதும்புர, தொலுவே, மினிபே, பாதகேவாகெட்ட, மேததும்புர, தெல்தோட்டை, அக்குரானே, ஹங்கேல கோரல, பாததும்புர, யட்டினுவர, தும்மனே, உடுனுவர, ஹரேஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பஸ்பாபே ஹோரல, ஹாதலியட்ட மற்றும் குண்டசாலை ஆகிய பிரதேசங்களும், கேகாலை மாவட்டத்தில் மாவனெல்ல, ரம்புக்கனை, அரநாயக்க, புலத் ஹொகிபிட்டிய, ஹலிகமுவ, கேகாலை, யட்டியாந்தோட்டை, தெகியோவிட்டை, ருவன்வெல்ல, வரக்காபொல மற்றும் தெரணிகல ஆகிய பகுதிகளும், குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, மாவத்தகம, மல்லப்பிட்டிய, நாரமல்ல, அளவ மற்றும் பொல்ஹாவெல, மாத்தறை மாவட்டங்களில் நவுல, ரத்தோட்ட, அம்பகாங்கோரல, உக்குவல, வில்லகமுவ, யட்டவத்த, மாத்தறை பல்லேபோல மற்றும் லக்கல பல்லேகம, நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பன, ஹங்குராங்கெத்த, நில்தண்டாஹின்ன, மத்துரட்ட, நுவரெலியா, கொத்மலை மேற்கு, கொத்மலை கிழக்கு, அம்பகமுவ, தலவாக்கலை மற்றும் நோர்வுட். இதேவேளை பின்வரும் மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் மட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டம் பாதுகை, சீதாவக்க, கம்பஹா மாவட்டத்தில் அத்தலகல, ரத்னபுரி மாவட்டத்தில் கிரியல்ல, ரத்னபுரி, எகலியகுட, குருவிட்ட, கொலன்ன, எலபாத்த, அயகம, பலாங்கொட, கலவான, இம்புல்பேவ, ஹாமாவத்த, நிவித்திகல, ஒபநாயக்க, ஹொடகவெல, பெல்மடுவ ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிடத்தக்கது. டித்வா சூறாவளியினால் பெய்த கனமழையால் மலைப்பகுதிகளில் உள்ள நிலத்தடி நீர் ஏற்கனவே நிரம்பி வழிவதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. பல இடங்களில் ஏற்கனவே நிலவிரிசல் அடைந்து வருவதாலும் அடுத்த சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். இதன் காரணமாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. சமீபத்திய வானிலை அறிக்கையின்படியே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும். நாளை முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக சேறு பூசும் போலி பிரச்சாரங்களை சிலர் முன்னெடுத்து வருவதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டஹெல தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் இந்த நிலைமை அதிகரித்தால் இது சாதகமான விடயமாக மாறிவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான ஒரு நிலைக்கு இடமளிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நபர்கள் இந்த சேறு பூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால சட்டத்தின் கீழ் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் போலி தகவல்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதற்கு எவருக்கும் அனுமதி கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு போலி தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக தண்டனை விதிக்கப்பட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதற்கு சட்டத்தில் இடமுண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பொய்யான பிரச்சாரங்கள் தொடர்பில் இதுவரையில் 20 முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்தும் தடுத்து வருவதாக பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இன்று பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சக பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பதிவில் பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்தும் தடுத்து வருகின்றது. பாகிஸ்தானின் மனிதாபிமான உதவிகளை இலங்கைக்கு எடுத்து செல்லும் சிறப்பு விமானம் இந்தியாவிலிருந்து விமான அனுமதிக்காக காத்திருக்கும் நிலையில் 60 மணி நேரத்துக்கு மேலாக தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளது. 48 மணி நேரத்துக்கு பிறகு நேற்றிரவு இந்தியா வழங்கிய பகுதி விமான அனுமதி செயல்பாட்டு ரீதியாக நடைமுறைக்கு மாறானது. சில மணித்தியாலங்களுக்கு மட்டுமே காலக்கெடு மற்றும் திரும்பி விமானங்களுக்கு செல்லுபடியாகாமல் இலங்கையில் சகோதர மக்களுக்காக இந்த அவசர நிவாரண பணியை கடுமையாக தடுக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது.